எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, இரவு தூங்கும் பொழுது குறிப்பிட்ட பெண்கள் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே அருகாமையில் வைத்து தூங்கக்கூடாது, இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எந்த குறிப்பிட்ட பொருளை நம்ம பக்கத்தில் வைத்து தூங்கும் பொழுது செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஒரு வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே செய்துட்டு இரவு தூங்க செல்லக்கூடிய கடைசி நபர் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டினுடைய பெண்ணாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லாருடைய வீடுகளையும் இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி பெண்கள் தூங்க செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய சோர்வின் காரணமாக பக்கத்தில் என்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத கூட பார்க்காம ஒரு சில நேரத்தில் அசதியில் நம்ம அப்படியே தூங்கிடுறோம். இதனால நமக்கு தொடர் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு வீட்டினுடைய முன்னேற்றத்திற்கு நடுநாயகமாக விளங்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அந்த வீட்டினுடைய பெண் தான். பெண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பெண்கள் படக்கூடிய கஷ்டத்தின் காரணமாக தான் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றம் அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியாக இருக்கும். அதனால பெண்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வரல. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அவங்க செய்யக்கூடிய தியாகத்தின் காரணமாகவே அந்த குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லும். அப்படி அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாவே கருதப்படக்கூடிய பெண் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்து பக்கத்தில் ஒரு சில பொருட்களை வைத்திருக்காமல் இருப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சரி பாருங்க. பொதுவாகவே படுக்கை அறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ரொம்பவுமே அமைதியான சூழ்நிலையில வைத்திருந்து அந்த போய் படுத்ததுமே 10 நிமிஷத்தில் ஒரு சிலர் தூங்குவாங்க. ஒரு சிலர் எவ்வளவுதான் புரண்ட புரண்ட படுத்தாலுமே தூக்கம் அப்படிங்கிறது வராமல் இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த குறிப்பிட்ட படுக்கை அறையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கக்கூடிய பொருட்கள் தான் அமையுது. அப்படி நமக்கு எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கட்டாயம் அனைவருமே படுக்கை அறையில கண்ணாடி வைத்திருப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில தொடங்கி பீரோல ஒரு சிலருக்கு கண்ணாடி பொருத்தப்பட்டிருக்கும். அப்படி அந்த பீரோல கண்ணாடி இருக்கு அப்படின்னு சொன்னா கூட திரை போட்டு மூடி வைத்து இரவு தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். கண்ணாடி அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணாடி சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் தரணும். ஒரு சிலர் அழகுக்காக வீட்டில் மீன் தொட்டி வைத்திருப்போம். அது பெரும்பாலும் வரவேற்பறையில தான் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்க படுக்கை அறையிலையும் அழகுக்காக வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரியான தவறை கண்டிப்பாக செய்யாதீங்க. மீன் தொட்டி நம்ம வைத்திருக்கிறோம், அதுவும் கண்ணாடியால் செய்யப்பட்ட மீன் தொட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் கூடும். அதனால இந்த ஒரு தவறை நம்ம செய்ய வேண்டாம். அடுத்தபடியாக கட்டாயம் வீட்டு படுக்கை அறையில் இரும்பு சார்ந்த பொருட்களை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இட பற்றாக்குறையின் காரணமாக தையல் மிஷினை கூட படுக்கை அறையில் வைத்திருப்பாங்க. அந்த மாதிரியான தவறை எக்காரணம் கொண்டும் செய்ய வேண்டாம். பொதுவாகவே இரும்பு ஒரு இடத்துல நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த இடத்துல நம்மளையும் அறியாமல் எதிர்மறை ஆற்றலானது கூடும். இரும்பை நம்ம சரிவர கவனிக்காமல் விட்டுட்டா அது துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். துருப்பிடிக்க ஆரம்பித்தாலே கட்டாயம் எதிர்மறை ஆற்றலும் கூடும். அதனால எக்காரணம் கொண்டும் இரும்பு சார்ந்த பொருட்களை வீட்டில் அதுவும் குறிப்பிட்டு படுக்கை அறையில் முடக்குவது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. அடுத்தபடியாக அனைவருமே படுக்கை அறையில் தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா கைபேசி. எல்லா நேரங்களிலுமே நம்மளோட ஒட்டி இருக்கக்கூடிய இந்த கைபேசியை இரவு தூங்கும் பொழுது படுக்கை அறையில் கண்டிப்பாக கொண்டு வரவே செய்யாதீங்க. ஒரு சிலர் அலாரம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கைபேசி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கைபேசியில் வரக்கூடிய குறுந்தகவல்கள் பார்ப்பது, இல்லை ஏதாவது ஒரு சில விஷயங்களை பார்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி அந்த மாதிரி செய்துட்டு நம்ம அந்த இரவு நினைப்போடு நம்ம பார்த்த விஷயங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இந்த நினைப்போடு நம்ம படுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால நமக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கணவன் மனைவி இருவருமே ஒரு இடத்துல தூங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பேசிட்டு அன்றைய நாளுக்கு உண்டான விஷயங்கள் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத கலந்து ஆலோசிச்சுட்டு மறுநாள் வரக்கூடிய தேவைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே பேசிட்டு நிம்மதியாக தூங்க செல்வது அப்படிங்கிறது மட்டும்தான் அடுத்த நாள் நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில அனைவருமே கைபேசி பயன்படுத்துவது அப்படிங்கிறது கட்டாயமாக இருந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி படுக்கை அறையில் கைபேசியை தவிர்ப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்கணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு பொதுவான விஷயங்கள், அதாவது பொதுவான பொருட்கள் எதெல்லாம் நம்ம படுக்கை அறையில் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம். இது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொருந்தும். குறிப்பிட்ட பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே இரவு தூங்கும் பொழுது அருகாமையில் வைத்திருப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அதில் முதல்ல இடம் பிடிப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா தைலம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலைவலிக்காக தைலம் பூசுவது அப்படிங்கிறத செய்வோம். அதுவும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ட்ராவில் வைத்திருப்போம், இல்லை நீங்கள் படுக்கக்கூடிய அந்த தலையணைக்கு அடியில் வைத்திருப்போம், ஏதாவது ஒரு விதத்தில் தைலத்தை பக்கத்தில் வைத்திருப்போம். அப்படி இந்த தைலத்தை பக்கத்தில் வைத்து நம்ம தூங்கும் பொழுது நமக்கு நல்லாவே இருந்தால் கூட, நமக்கு எந்த ஒரு உடல் சோர்வும் இல்லை, தலைவலியும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு தினசரி பழக்கமாக மாறக்கூடிய காரணத்தால் அந்த இடத்துல நமக்கு எதிர்மறை ஆற்றல் விளையுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தூரத்துலையாவது நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் தலையணைக்கு பக்கத்துலையோ இல்லை பக்கத்துலையோ வைத்திருப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அடுத்ததாக இரண்டாவது, நாளிதழ்கள், நாவல்கள் இந்த மாதிரி படிக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வாங்க. அன்றைய நாளிதழ் படிப்பது, அப்படி இல்லைன்னா நாவல்கள் ஏதாவது படிப்பது, இல்லை மாத இதழ்கள், இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு இரவு தூங்க போகிற அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு இது பழக்கமாக இருக்கும். அப்படி பழக்கமாக இருந்தாலுமே படுக்கை அறையில் நீங்கள் வைத்து படிச்சுட்டு கூட நீங்கள் வெளியிடங்கள்ல எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டு நீங்கள் தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூடுமான வரைக்குமே இரவு இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதிற்கு நிறைவு தரக்கூடிய விஷயங்களை நம்ம விவாதித்து மனதிற்கு நிறைவு தரக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போனோம் அப்படின்னாக்கா அந்த தூக்கம் அப்படிங்கிறது நமக்கு ஆழ் தூக்கமாக இருக்கும். இதனால நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் மறுநாள் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நல்ல ஒரு தொடர்ந்து முனைப்போடு செய்யக்கூடிய ஆற்றலும் பெருகும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இல்லை இது உங்களுக்கு ஒரு பழக்கமாகவே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட அந்த இதழ்களை வந்து நீங்கள் வெளியில எங்கேயாவது வரவேற்பறையிலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து படிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இளைப்பாறிட்டு அதுக்கப்புறமா படுக்கை அறையில வந்து படுப்பது அப்படிங்கிறத நீங்கள் பழக்கப்படுத்திக்கோங்க.
எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரியான நாளிதழ்களை பக்கத்தில் வைத்து உறங்குவது அப்படிங்கிறத செய்யவே வேண்டாம். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பழக்கம், அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க வீட்டுக்குள்ளேயே காலணிகள் அணிவது அப்படிங்கிறது பழக்கமாக இருக்கும். நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய வசதிக்காக செய்கிறோம் அப்படிங்கிறதால தவறு கிடையாது. ஆனால் அந்த காலணிகளை எக்காரணம் கொண்டும் படுக்கை அறை வரைக்கும் கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஏன்னா இந்த காலணிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சனி கிரகத்தினுடைய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே விளைவிக்கக்கூடும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. எதிர்மறை ஆற்றல் ஒரு இடத்துல பெருக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்னதான் முயற்சிகள் செய்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு தவறை செய்துட்டு இருந்தால் உடனே திருத்திக்கோங்க. அடுத்ததாக நிறைய பேர் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான தவறு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சில பேனா, பென்சில் அந்த மாதிரி பொருட்களை வந்து பக்கத்தில் வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் கணக்கு எழுதிட்டு இரவு தூங்க செல்வது, அன்றைய நாளுக்குண்டான செலவுகளை வந்து கணக்காக எழுதிட்டு இரவு தூங்க செல்வது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அப்படி அந்த வழக்கம் இருந்தால் கூட பேனா, பென்சில், அதற்குண்டான கணக்கு வழக்கு நோட்டு இது அனைத்தையுமே அருகாமையில் வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா, சொம்புல தண்ணீர் வைத்து தூங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. இரவு தூங்கும் பொழுது நடுவில் விழிப்பு வருது அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய வசதிக்காக தான் வைத்திருக்கிறோம். அப்படி அந்த மாதிரி நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது எவர் சில்வர் பாத்திரமாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில பாத்திரங்கள்ல, இப்போ நிறைய பேர் செம்பு பாத்திரம் இல்லை பித்தளை பாத்திரம் இதில் கூட தண்ணீர் வைத்து குடிப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். அப்படி அந்த மாதிரி உலோகங்களை நம்ம தண்ணீர் நிரப்பி வைப்பதை காட்டிலும் கண்டிப்பாக நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தவறு ஒன்றுமே கிடையாது. அதுவும் நம்ம அருகாமையில் வைத்து தூங்குவது அப்படிங்கிறத செய்யாமல் படுக்கை அறையிலே கொஞ்சம் தொலைவான இடத்துல, நம்ம பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் தூரமான இடத்துல வைத்து தூங்குவது அப்படிங்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா பெண்கள் இரவு தூங்க செல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்களை அருகாமையில் வைத்து தூங்கக்கூடாது, இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் இந்த பதிவில் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு சில பொருட்களை நீங்கள் அருகாமையில் வைத்து இது நாள் வரைக்குமே தூங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த மாற்றம் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லி நினைத்து நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.